இது லண்டன்லேருந்து கொண்டு வந்தது. இது 2005ஆம் ஆண்டு மாடல். இது புதுசாக கொண்டு போனால் 40 லட்சம் பேர்.
ஒரு hiace வாகனம், ஒரு mitsubishi lancer, ஒரு waverunner, அதாவது
விலையா பேசி தீர்மானிக்கலாம்.
ரைட். உங்களுக்கு வாங்க அப்படியே உள்ள இன்டீரியர் காட்டுறேன் அப்படின்னு பாருங்க.
மாசத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம் ரூபா உழைக்கலாம்.
ரைட்.
2 நிமிஷத்துக்கு 1000 ரூபா பண்றாங்க ரிங்கோவில்.
நான் போயிருக்கேன் ரிங்கோல போய்.
ஆனால் டீசல் நல்லா பாய்க்கும். 800 825 கிலோமீட்டர் 55 லிட்டருக்கு ஓடுது.
ஹீரோ ஹோண்டா பெஷன் பிளஸ் சிவப்பு வர்ணத்திலானது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா JV 79 71 இலக்கமுடைய.
ரொலி லைசன்ஸ்னு சொல்றது தெரியும் தானே?
ஆமாம்.
எத்தனை பேர் ஏற்றினாலும் அந்த லைசன்ஸ் இருக்குது.
ஓகே.
இது முதலாவது ஓனர் வாகனம்.
First owner.
First owner. இது இப்போ நான் எடுத்து ரெண்டாவதா பதினஞ்சு வச்சுக்கேன் இந்த பேரில்.
ரைட்டா.
ஒரு ஆள்கிட்ட நின்றது வயது ஒரு ஆள்கிட்ட அவர் அந்த ஸ்கூல் ட்ரிப்புக்கு பாவிச்சவர்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப கணிக்கப்பட்டா யாழ்ப்பாணத்துல கோப்பாயில கோப்பாய் சிக்கன் சந்தை பக்கத்துல பாத்தீங்கன்னா சில பாவித்த வாகனங்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு hiace வாகனம், ஒரு mitsubishi lancer, ஒரு waverunner, அதாவது அந்த கடல்ல ஓடி waverunner ஒன்று, ரெண்டு பெஷன் பிளஸ் இவ்வளவு வாகனம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, இந்த வாகனங்கள் பற்றிய விவரங்கள் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காலிக்கோ. முதலாவது பாத்தீங்கன்னா வெள்ளை வர்ணத்துல 11-5649 mitsubishi lancer ஒன்று நிக்குது.
இந்த lancer mitsubishi original Japan. இது 9 லட்சத்துக்கு கொடுப்போம்.
ரைட்.
விலையா பேசி தீர்மானிக்கலாம்.
ரைட். உங்களுக்கு வாங்க அப்படியே உள்ள இன்டீரியர் காட்டுறேன் அப்படின்னு பாருங்க. பாருங்க உள்ள இன்டீரியர் எல்லாம் நல்லாவே இருக்கு. சீட் வளங்கள்லாம் நல்லாவே இருக்குது. பாருங்க அப்படியே பின் இதெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லி பின் வளங்கள்லாம் நல்லா இருக்குது. பாத்தீங்கன்னா கேமராலாம் பூட்டி பாருங்க. கேமராலாம் பூட்டி இருக்கு. எல்லாமே நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. பின் சீட் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஆனா டயர் வளங்கள் நீங்க சொல்லணும் எத்தனை வீதம் சொல்லுவீங்க இதுக்கு?
டயர் எல்லாம் புதுசு, புது டயர். வேண்டிய ஒரு 6 மாதம் தான்.
ரைட் ரைட்டா.
அது மாதிரி பின்னுக்கு பாருங்க. ஓகேண்ணா, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
இது இந்த விலை 9 லட்சம்.
9 லட்சம். லீசிங் இல்லாம இருக்கா?
லீசிங் நீங்களாம் போட்டுக்கொள்ள. இது கேஷ் எல்லாம் நிக்குது. லீசிங் இதுக்கு பெருசா கொடுப்பாங்கன்னு இல்லை, அதில் கொடுத்தா 2 லட்சம் 3 லட்சம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபாதர் சொல்லி என்றபடியா.
ரைட்டு.
நீங்கள் யாரும் லீசிங் கம்பெனியோட பேசி காய்ச்சி லீசிங் போட்டு கொண்டு வந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி ரெடி கேஷ் டீல் பண்ணாலும் சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான படம் பார்த்தீங்கன்னா waverunner, அதாவது கடல்ல ஃபன் பண்றதுக்கெல்லாம் இந்த ஓடி திரிவாங்க. அதாவது நீங்க போயிருப்பீங்க ரிங்கோ புறாமல எங்க பக்கம் போய்க்கலாம், இதில் கூட பாய்ப்பினம். ஆனால் இதை பற்றி சொல்லுங்க, இதை பற்றி என்ன மாதிரி?
இது லண்டன்லேருந்து கொண்டு வந்தது. இது 2005ஆம் ஆண்டு மாடல். இது புதுசாக கொண்டு போனால் 40 லட்சம் வரும்.
ரைட் ரைட்
ஆனால் நாங்கள் கொண்டு வந்து இப்போ நியர்லி 7-8 வருஷமாக இங்கே ஸ்ரீலங்காவில் ஓடிக்கொண்டு திரிகிறேன்.
right right
கொழும்புலேயே ஓடினா அப்புறம் இப்போ யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்து ஓடுறேன். நல்ல கண்டிஷன்லாம் நிற்கிது. இது யாரும் ஹோட்டல் வச்சிருக்கிறவைக்கு அப்படி இல்லாட்டிக்கு இதை வச்சு உழைக்கக்கூடிய வைக்கிட்டா மாதத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம் ரூபா உழைக்கலாம்.
right right.
ரெண்டு நிமிஷத்துக்கு 1000 ரூபா பண்ணுறாங்க ரிங்கோவில்.
நான் போயிருக்கேன் ரிங்கோவில் போய் ரிங்கு நாங்கள் கொழம்பு போயிருக்கேன், நல்லா இருக்கு.
ஆனால் நீங்கள் இங்கே ஆரியோரத்தில் இருக்கிற குளத்தை ஒரு ஆள் கண்டாக்கு எடுத்திருக்கு.
ஆமாம்.
அவர் வந்து யாராவது நல்ல பாட்டி இருந்தால் இதை எடுத்து அந்த குளத்தில் விட்டு உழைக்கிறதுக்கு கேட்குறார்.
ரைட் ரைட்
யாராவது இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நான் அவர்கிட்ட நம்பரையும் தருவேன்.
ரைட்டு.
அவரை கண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவருக்கு டீல் பண்ணீங்கன்னா அவர் முதல் 3 மாதத்துக்கு 5,000 தர தேவையில்லையா.
சரி சரியா.
பிறகு உங்களோட பிஸ்னஸை ஓடுறதை பார்த்து காசை பேசிக்கொள்ளுன்றார்.
சரியா.
அப்படி யாரும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கதைங்க, நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணி விட்றேன்.
பார்த்தீங்கன்னா ஜமஹாண்ட waverunner XL எழுபது தானே நார்மலாக இந்த அதாவது வேமா எக்ஸ்எல்.
original Yamaha Japan. வேகம் உள்ள பிடிச்சா 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்.
Right right.
ஆனால் சேஃப்டிக்காக 70 ஓடி கொண்டே பிரட்டுறதை விட 40 30 ஓடினாலே நல்ல ஸ்பீடில் போகும்.
ஓ ஓடுறது. ரைட்டு.
இது ஹோட்டல் மெயினாக ஹோட்டல் வச்சிருக்கிற ஆட்களுக்கு டூரிஸ்டுக்கு தான் இது மெயினாக ஓடுறது.
அப்போ இதே மாதிரி ரெடி கேஷ் தான் கொடுப்பீங்களே?
ஓ, இது ரெடி கேஷ். இது 7 லட்சம் சொல்கிறோம். யாராவது ரீசனாக இன்ட்ரெஸ்டாக இருக்கிற வந்து பேசினா பார்த்து கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம்.
Right okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 41-6631 இலக்கமுடைய வெள்ளை வேர்ன hiace. ஆனால் இது எத்தனை ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது 89ஆம் ஆண்டு மாடல்.
ஆ
82,000மோ 2001ல் பதிஞ்சிருக்கு. இது முதலாவது ஓனர் வாகனம்.
First owner.
First owner. இது இப்போ நான் எடுத்து ரெண்டாவதா பதிஞ்சு வச்சுக்கேன் இந்த பேரில்.
ரைட்டா.
ஒரு ஆள்கிட்ட நின்றது வயது ஒரு ஆள்கிட்ட அவர் அந்த ஸ்கூல் ட்ரிப்புக்கு பாவிச்சவர்.
ஆ ஆ
இதில் 15 16 பேர் ஏற்றலாம்.
ரைட் ரைட்
அந்த ரொலி லைசன்ஸ்ன்னு சொல்கிறது தானே, எத்தனை பேர் ஏற்றினாலும் அந்த லைசன்ஸ் இருக்குது.
ஆமாம். ஓகே.
ஸ்கூல் ட்ரிப் ஓடி பாவிச்சு கொண்டு வந்தவர்.
ஆ ஆ
ஸோ இதை எப்படி சொன்னால் எங்கட விலை 25 ரூபா சொல்கிறோம், 25 லட்சம் சொல்கிறோம்.
ஆ
யாராவது ரீசனபிளாக கேட்டால் கொடுப்போம். இதுக்கு லீசிங் கண்டு போனால் இதுக்கு 10-12 லட்சம் தான் லீசிங் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
ரைட் ரைட்டா. ரைட் ரைட்டா. அவர் அடிக்க கையில் ஒரு 10 லட்சம் இருந்தால் மிச்ச லீசிங்கில் போட்டு செய்யலாம்.
நல்ல இன்ஜின் நல்லா பாவிக்கும். அவர் மிச்சத்தை போட்டு எடுக்கலாம்.
ம்.
ஆனால் டீசல் நல்லா பாவிக்கும். 800 825 கிலோமீட்டர் 55 லிட்டருக்கு ஓடுது.
ரைட்டா.
பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது.
பவர் ஸ்டேரிங் என்ன டோரும் தானே?
டோரெல்லாம் சென்ட்ரல் லொக்கு போட்டு வச்சிருக்கோம்.
ஆ ஆ
ஆட்டோமேட்டிக்காக எல்லா டோரும் லொக் ஆகும்.
ரைட் ரைட்டா.
அப்படியே உள்ளுக்கு அதில் ஃபுல் சீட் பலம் இருக்குது. அதில் பின் சீட்டை கலட்டி வச்சிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு சாமான அதில் ஏற்றுறதுக்காக.
ஏற்று ஓகே. பாருங்க, உள் வளங்களை பாருங்க, இன்டீரியர் வளங்களை பாருங்க, எல்லாம் நல்லாவா இருக்குது. நல்லா இருக்கு. அது மாதிரி டேஷ்போர்ட் எல்லாமே நல்லா இருக்குது. எத்தனை சொல்லலாம் டயர் வந்து?
சார் அவர் எடுத்து அவர் வெண்ணபடியே தான் இருக்க வழியே நான் போட்டதில்லை டயர்.
Right okay.
அவர்
பாருங்க பின்னுக்கு இது நார்மலாக வந்து கேஷ் வந்து 3 3 11 ரேட் போகலாம். எத்தனை இது லொரி?
இது ரொலி லைசன்ஸ் 15 16 பேர் ஏற்றினாலும் போலீஸ்காரன் ஒன்றும் சொல்லிடலாம்.
ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு சாமானியத்துக்கு ஒரு பெரிய இடம் ஒன்று இருக்குது. நீங்கள் கால்ட்டு வச்சுக்கீங்க.
அதில் ஒரு சீட் ஒன்று இருக்குது, நான் கலட்டி வச்சுக்கோம். நீங்கள் அதை போட்டிங்கன்னு சொன்னால் பெருசாக உலகத்தோட வரும். இந்த ஓட்டிலாம் சீட் வரும்.
ஓ ஓ ஓ சரி. பாருங்க பின் சீட் வளங்களை பாருங்க பிடிக்குன்னு சொல்லி. ஓகே, உங்களுக்கு காடி பின்னுக்கு சீட் குவாலிட்டி ஆச்சு. பாருங்க முன் வளங்களை பாருங்க, முன் வளங்களை பிடிக்கணும் பாருங்க. இது கூட சொன்ன மாதிரி 83 மணி நாங்கள் மீட்டர் எல்லாம் பார்க்கல தானே. பார்த்தீங்கன்னா ரெண்டு பழைய மோட்டர் பைக், அதாவது பாவிச்ச நம்மளா இது வந்து இப்போ எல்லோ இல்லானே இந்த கம்மி மாடலில் வாகனம் ரெண்டு நிற்கிது. பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா பெஷன் ப்ளஸ் சிவப்பு வர்ணத்திலானது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா JV 7971 இலக்கமுடைய ஹீரோ ஹோண்டா பெஷன் ப்ளஸ். இது என்ன விலை என்ன கொடுப்பீங்க?
இது 1.35 கொடுப்போம்.
ரைட்டு,
வேறு ரீசனபிளாக கேட்டால் பார்த்து குறைச்சி கொடுப்போம்.
சரி சரி. அதே மாதிரி இங்கே இன்னொன்று இருக்குது, அதுவும் நம்பர் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா MD 3929 இலக்கமுடைய ஹீரோ ஹோண்டா பேஷன் பிளஸ். இது மாதிரி மாதிரி தான். எவ்வளோ கொடுப்பீங்க?
இது 1.40 கொடுப்போம். எல்லாம் இன்ஜின் பழம் மற்றது கியர் பாக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பிரித்து புது இது போட்டிருக்கு. ஒன்றும் நீங்கள் செய்ய தேவையில்லை.
ரைட். ஆ ஆ கூடுதலாக இது வந்து நல்லா பெட்ரோல் வேலை செய்யும் அப்படியா?
நல்லா பெட்ரோல் வேலை செய்யும்.
எவ்வளோ வேலை செய்யும் கிலோமீட்டருக்கு?
இது நான் ஓடினதில் பட் எப்படியும் நார்மலாக மற்ற
நம்மளா எனக்கு தெரிஞ்சு 60 70 நம்மளா பார்க்கலாம் இந்த வாகனம். இதில் உங்களுக்கு நாம் வந்து ஒரு கார், ஒரு கயர்ஸ், ஒரு waverunner என்ன, ஒரு waverunner, ரெண்டு Hero Honda Passion 100 plus காட்டிப்பேன்.
ஓ
உங்களுக்கு இதில் வாகனங்களை பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் 077 55 14 028 இந்த ரெக்கார்ட் தொடர்பு பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப் இருக்குண்ணா, வாட்ஸ்அப் இல்லாமல் இருக்குது.
ஓ சரி.
உங்களுக்கு தேவையான வாகனத்தை அந்த விலையை நீங்கள் கழித்து பேசி வாங்க முடியும். ஓகே, thanks for வாட்சிங். இதே போல் இன்னும் ஒரு வாகனம் சந்திக்கிறேன். பாய் பாய்.